குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடிகள், வக்கீல்கள் என பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ராணிப்பேட்டையை சேர்ந்த ரவுடி பொன்னை பாலு உட்பட பதினோரு பேர் ஐந்து நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கப்பட்டனர். அப்போது போலீசாரின் பிடியில் இருந்து தப்பிய ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். மற்றவர்கள் விசாரணைக்கு பிறகு பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டனர். தொடர்ந்து சென்னை புதுவண்ணாரப்பேட்டையை சேர்ந்த வக்கீல் ஹரிஹரனை போலீசார் கைது செய்து அதே சிறையில் அடைத்தனர். விசாரணையில் அவர்தான் கூலிப்படையினரை ஒருங்கிணைத்தது தெரிய வந்தது. இப்போது ரவுடிகள் பொன்னை பாலு, ராமு, வக்கீல்கள் அருள், ஹரிஹரனை காவலில் விசாரிக்க போலீசார் கோர்ட்டில் அனுமதி கேட்டனர். எழும்பூர் கோர்ட்டில் நீதிபதி ஜெகதீசன் முன்பு இந்த மனு விசாரணைக்கு வந்தது. ரவுடி பொன்னை பாலு உட்பட நான்கு பேரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது பொன்னை பாலு, அருள், ராமு ஆகியோர் போலீசார் ஏற்கனவே எங்களை காவலில் எடுத்து விசாரித்து விட்டனர். அப்போதுதான் எங்களுடன் விசாரிக்கப்பட்ட திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்பட்டார். எங்களுக்கும் அதே நிலை ஏற்படுமோ என பயமாக உள்ளது. எங்களை போலீஸ் விசாரணைக்கு அனுப்ப வேண்டாம் என நீதிபதியிடம் முறையிட்டனர். இதையடுத்து போலீஸ் காவலில் யாருக்கும் சிறு கீறல் கூட ஏற்படாது என நீதிபதி உறுதியளித்தார். இதை உறுதிப்படுத்தும் விதமாக போலீசிடம் உறுதி கடிதம் எழுதி வாங்கினார். தொடர்ந்து பொன்னை பாலு, அருள், ராமு ஆகியோரை மூன்று நாட்களும் ஹரிஹரனை ஐந்து நாட்களும் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி அளித்து நீதிபதி ஜெகதீசன் உத்தரவிட்டார்.